தித்திக்கும் தீபாவளி பண்டிகை தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
காத்தற் கடவுளான மகாவிஷ்ணு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக யுகங்கள் தோறும் இந்த பூவுலகில் அவதரித்துள்ளார். தசாவதாரங்களில் பண்பின் அவதாரமாய் ராமாவதாரம் ஒளிர்வதைப் போல் ஆத்ம ஞானத்தை அருளிய அவதாரமாக ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் விளங்குகிறது. துவாபர யுகத்தில் கொடுமை புரிந்த கம்சன் உள்ளிட்ட அரக்கர்களை சம்ஹரித்த கிருஷ்ண பரமாத்மா குருஷேத்திர போரினூடாக அதர்மத்தை அழித்து தர்ம சம்ஸ்தாபனம் செய்தார். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மக்களுக்கும் சிம்ம சொப்பனமாய் விளங்கிய நரகாசுரன் எனும் கொடிய அரக்கனை சத்யபாமா சமேதரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சம்ஹாரம் செய்த நன்னாளையே இந்துக்கள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடுகின்றனர். நரகாசுரன் அஞ்ஞான இருளகன்று ஞானத்தை பெற்றது போல தீபாவளி நன்னாளிலே அறியாமையிலிருந்து விடுபட்டு ஞானத்தை பெற வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் தீப வழிபாடு செய்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
shakthi தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் நரக சதுர்த்தசி என்கிற நாளிலே கொண்டாடப்படுகின்ற தீபாவளி. இது பொதுவாக இந்த தீபாவளி பண்டிகை நரகாசுரனை வதம் செய்ததினாலே அவன் இறக்கின்ற தருணத்திலே அவன் கேட்டுக்கொண்ட வரத்துக்கு இணங்கவே, நான் வாழுகின்ற பொழுது எல்லோருக்கும் தீயவனாக கொடியவனாக வாழ்ந்து விட்டேன், நான் இறக்கின்ற இந்த தருணத்திலாவது எல்லோரும் இந்த நாளை கொண்டாட வேண்டும், சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று வரம் கேட்டிருந்தான். தீபாவளி பண்டிகை உலகெங்கும் வாழுகின்ற இந்துக்களாலே tamil மக்களினாலே கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்பான பண்டிகை. பொதுவாக ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கின்றதாகிய இருள் அகன்று ஒளி பிறக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை தாத்பரியமாக. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் தீய எண்ணங்கள் எல்லாம் விட்டு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு கிடைக்கின்ற வகையிலே, இந்த அஞ்ஞானம் நீங்கி ஞானம் கிடைக்கின்ற வகையிலே இந்த தீபாவளியை நாமும் கொண்டாடி அனைவருக்கும் இறைவனுடைய திருவுருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த shakthi தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் தீபாவளி நல்லாசிகளையும் நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம்.